காஞ்சிபுரம் அருகே பெற்றோருக்கு தெரியாமல் காதலனுடன் தங்கியிருந்த இளம்பெண் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஜீவப்பிரியன் என்பவர் காஞ்சிபுரத்தில் தங்கி தனியார் பினான்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். அவருடன் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக சரண்யா என்ற இளம்பெண் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று சரண்யா உடல்நிலை சரியில்லாமல் வாயில் நுரை தள்ளியபடி இருப்பதாக வீட்டின் உரிமையாளரிடம் ஜீவப்பிரியன் தெரிவித்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் சரண்யாவை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்ற நிலையில் அவர் அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்தார். முதற்கட்ட விசாரணையில் சரண்யா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியை சேர்ந்தவர் என்பதும் ஓசூரில் பணிபுரிவதாக பெற்றோர்களிடம் கூறிவிட்டு காதலனுடன் தங்கியிருந்ததும் தெரியவந்தது. மேலும் அவரது கழுத்தில், கால் உள்ளிட்ட பகுதியில் காயங்கள் இருந்த நிலையில் மது போதைக்கு அடிமையான ஜீவபிரியனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.